தற்போதைய அண்மை செய்தியாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் மோடி சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரியிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து ஆட்சி அமைக்க மோடி உரிமை கோரியிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது இன்றைய தினம் நடைபெற்ற தேசிய ஐக்கிய முன்னணி கூட்டணியில், அதாவது NDA கூட்டத்தில் இன்று பிரதமர் மோடி ஒருமனதாக பிரதமராக தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து தற்போது குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை தற்போது பிரதமர் கூறியிருக்கிறார். அதாவது கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான உரிமை தற்போது கோரப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவரும் அதற்கான அனுமதியை தற்போது வழங்கியிருப்பதாக தெரிகிறது. அதாவது மூன்றாவது முறையாக தற்போது தேர்வு செய்யப்பட்டுள்ள பாஜக அரசானது கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவுடன் ஆட்சி அமைக்கிறது. கிட்டத்தட்ட 11 கட்சிகளினுடைய ஆதரவுடன் பாஜக இந்த முறை ஆட்சி அமைக்கிறது. NDA கூட்டணி அரசு அமைகிறது. அதன் பிரதமராக மோடி இன்று பிற்பகல் நடைபெற்ற கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரி தற்போது குடியரசுத் தலைவரை அவர் சந்தித்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்சி அமைப்பதற்கான கடிதத்தை தற்போது குடியரசுத் தலைவரும் வழங்கியிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.